தித்திக்கும் திருநாளாம் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த திருநாளில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சக்கரை பொங்கல் எல்லாருமே செய்வோம். அதுவும் கோவிலில் கொடுக்குற பொங்கல் மாதிரி ஒரு செம்ம சூப்பரான ரெண்டு வகையான சீக்ரெட்டான டிப்ஸை சொல்லி உங்களுக்கு இந்த ப தைப்பொங்கல் திருநாளுக்காக ஒரு ஸ்பெஷலான சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Welcome to Test and Taste Kitchen. இந்த பொங்கல் பாருங்கள், வாயில் வச்சோடனே கரையிற அளவுக்கு அப்படியே அல்வா மாதிரி செஞ்சுருக்கேன். பார்க்கும் போதே வந்து ஒரு செம்ம சூப்பராக இருக்குது. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டில் வந்து எல்லா விதமான சுவையும் வந்து கலந்து செம்ம சூப்பராக தித்திக்கிற மாதிரி இருந்துச்சுங்க இந்த பொங்கல். ஸோ இந்த மாதிரி பொங்கல் வந்து வீட்டில் நீங்கள் ரொம்பவே சிம்பிளாக வந்து செய்கிற மெத்தடை தான் நான் சொல்லி காமிக்க போகிறேன். ஸோ இதில் சொல்கிற அந்த ரெண்டு சீக்ரெட்டான டிப்ஸை கடைசியாக வந்து நான் சொல்கிறேன். ஸோ வாங்க இந்த பொங்கலை வந்து எவ்வளோ ஸ்பெஷலாக இப்படி அல்வா போல் செய்யலான்றதை பார்த்திடலாம். இப்போ இந்த சக்கரை பொங்கல் நான் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் வந்து குக்கரில் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இப்போ எல்லாருமே பானையில் செய்கிறதுல நிறைய பேர் குக்கரில் செய்கிறாங்க. நீங்கள் பானையில் செஞ்சாலும் சரி, நான் சொல்கிற இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு அரிசியும் வெல்லமும் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து எப்பயுமே சுத்தமான வெல்லமாக நல்ல பேக்கிங்கில் குவாலிட்டியாக பிராண்டடாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ பச்சரிசி வந்து பொங்கல் அரிசின்னு கேட்டுக்கலாம். குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு கப் சுத்தமான பச்சரிசி வந்து பொங்கல் அரிசி நம்ம ஆட் பண்ணுறோங்க. நீங்கள் எந்த கப்பு வேணாலும் அளவு வச்சுக்கோங்க, ஆனால் அதே கப்பில் தான் மற்ற அளவுகளையும் நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். நான் ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு போடும் போது ரொம்ப சுவை கொடுக்குங்க. அதனால தான் நான் சக்கரை பொங்கலுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணுறேன். இதை நல்லா வந்து மூணு நாள் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஒரு கப்புக்கு கரெக்டாக நாலு கப் தண்ணி மட்டும் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் நாலு கப்புக்கு மேலே ஒரு கப் கூட போனாலும் உங்களுக்கு சக்கரை பொங்கல் கூழ் பொங்கலாக ஆகிடும். அதனால் கரெக்டாக நாலு கப்போ அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொங்கல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லாட்டி கூழ் மாதிரி ஆகிடும். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டுருங்க. இப்போ ஆறு விசில் வந்து நல்லா அரிசியும் பருப்பும் வேகட்டுங்க. இந்த மாதிரி வேகும் போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஏன்னா பால் நெய்யெல்லாம் ஊற்றிருக்கிறதுனால பொங்க ஆரம்பிக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பண்ணிக்கலாம். வெல்லம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. எனக்கு நல்ல பிராண்டடான வெல்லம் வந்து குவாலிட்டியாக எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நான் அப்படியே தான் போட போகிறேன். இப்போ ரெண்டு கப் வந்து நான் வந்து இதை இடித்து எடுத்துக்கிட்டேன். இடித்து ரெண்டு கப் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இப்போ ரேஷன் வெல்லம் இருந்துச்சுன்னா லைட்டாக காட்டம்ல தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பட் தண்ணியோட அளவு முதல்ல கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து இது குவாலிட்டியான வெல்லன்றதுனால நான் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் கூட மண் கல் எதுவுமே கிடையாது. ரொம்பவே வந்து பிராண்டடான வெல்லம். அப்படியே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா செம்ம சூப்பராக வந்து கரைஞ்சி நல்லா செம்ம சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த மாதிரி பொங்கல் இருக்கிற ஸ்டேஜில் இப்போ நம்ம மெயினாக வந்து தாளிப்பு சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பு தாங்க ரொம்பவே சூப்பரானது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த கோயில் பொங்கலோட டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு சீக்ரெட்டான பொருள் வந்து இதில் சேர்க்குறாங்க. அந்த பொருளையும் நான் சொல்கிறேன், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லா சுத்தமான பிராண்டடான நெய் சேர்த்துருக்கேங்க. நெய்யில் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு உங்களோட அளவு தான், நான் சொல்ல மாட்டேன். முந்திரி பருப்பு எந்த அளவு போடுறீங்களோ அந்த அளவு டேஸ்ட் அதிகம். முந்திரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு திராட்சையை சேருங்க. அந்த ஹீட்லேயே வந்து பொரிஞ்சிரும். ஏன்னா இல்லாட்டி கறிய ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரே ஒரு பிஞ்ச் வந்து ஒரு பொட்டு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த இனிப்போட ஃப்ளேவர் வந்து நமக்கு எடுத்து கொடுக்குங்க சக்கரை பொங்கலில். அதனால் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கிளறி விடுங்க. அடுத்ததாவது வந்து ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா தான் pongal வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாவது நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கோவில் பொங்கலோட சீக்ரெட்டை தாங்க சொல்ல போகிறேன். பச்சை கற்பூரங்க, ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கோவிலில் கொடுக்குற அந்த பிரசாதம் போல், அதுவும் ஸ்ரீரங்கத்து கோயிலில் கொடுக்குற மாதிரி வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. அந்த மாதிரி pongal வந்து தித்திக்கும் பொங்கலாக இருக்கும். இதுதான் அந்த பொங்கலோட சீக்ரெட். இந்த கோயில் பிரசாத பொங்கலோட டேஸ்ட்டை வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விடுங்க. ரொம்பவே pongal செம்ம சூப்பராக ரெடியாக இருங்க. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரைஸில் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் வந்து முந்திரி திராட்சை கடைசியாக வந்து ரெண்டு ஸ்பூன் நெய்யில் வந்து சேர்த்துருக்கோம். டோட்டலாக வந்து ஒரு நாலு ஸ்பூன் நெய் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சுவையான சூப்பரான கோயில் பிரசாதம் போல் தித்திக்கும் pongal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரொம்ப சூப்பரான பொங்கலை வந்து இந்த வருஷ பொங்கலுக்கு செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் என்ன சீக்ரெட் இன்றைக்கி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ கடைசியாக வந்து கடைசியாக வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கங்க. இதுவும் ஒரு டிப்ஸ் தாங்க. இந்த தேங்காய் பூ சேர்க்கும் போது சக்கரை pongal வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளோட pongal ரொம்ப சுவையாக சூப்பராக ரெடியாக இருச்சுங்க. இது அப்படியே வந்து நான் ஒரு வாழை இலையில வந்து எடுத்து வைக்கிறேன். சுட சுட இந்த பொங்கலை வைக்கும் போதே பாருங்கள், அப்படியே கோவிலில் செய்கிற அதே pongal வந்து கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு குழையாமல் கூழாகாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதே மெத்தடில் தான் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த சர்க்கரை pongal வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்றைக்கி பயனுள்ளது நீங்கள் நினச்சி நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி லைக் ஒன்று கொடுத்துக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த தித்திக்கும் திருநாளாம் தை திருநாளாம் pongal திருநாளுக்கு இந்த சர்க்கரை pongal வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. இனிய pongal தின நல்வாழ்த்துக்கள்.